மனைவியை பெண் என நிரூபிக்க ஆதாரம், பிரான்ஸ் அதிபரை துரத்தும் வழக்கு பின்னணி என்ன? பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் தன்னை விட இருபத்தி ஐந்து வயது மூத்தவரான பிரிஜித் என்பவரை ரெண்டாயிரத்தி ஏழுல திருமணம் செய்தார். இவர் மேக்ரானுடைய ஆசிரியரும் கூட. பல வருஷங்களுக்கு பிறகு இருவரும் காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் பிரிஜித் பெண் கிடையாது, அவர் ஒரு திருநங்கைன்னு எழுந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக பிரிஜித் இப்ப அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதுல தான் தன்னுடைய மனைவி பெண் தான் அப்படின்றத நிரூபிக்க மெடிக்கல் சர்டிபிகேட்ஸ் உட்பட கர்ப்பகால புகைப்படங்களையும் ஆதாரமா சமர்ப்பிச்சிருக்காரு மேக்ரான். ரெண்டாயிரத்தி பதினேழுல முதன் முதலா இந்த சர்ச்சை எழுந்திருக்கு. நட்டாஷா ரே அப்படின்ற ஒரு யூடியூபர் ஒரு வீடியோல பிரிஜித் பெண் கிடையாது, அவருடைய உண்மையான பெயர் ஜீன் மைக்கேல்னு சொல்லி பிரிஜித்தினுடைய சகோதரன்னு சொல்லப்படுற யாருமே இல்லை, அதுவும் பிரிஜித் தான்னு, ரெண்டுமே ஒரே நபர் தான்னு சொன்னாங்க. இது தொடர்பா அப்பவே வழக்கு தொடரப்பட்டு நட்டாஷாவுக்கு அபராதமும் விதிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த வழக்கு கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில ரத்து செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் அமெரிக்காவை சேர்ந்த இன்னொரு யூடியூபர் கேண்டேஸ் ஓவன்ஸும் இதே விஷயத்தை பேசியிருக்காரு. இதனால மேக்ரானும் அவருடைய மனைவியும் அமெரிக்க நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஓவன்ஸ் தீவிர வலதுசாரி, அவர் பக்கம் உள்ள அரசியல்வாதிகள் தூண்டுதல் பேரால இந்த அவதூறு பரப்பியிருக்காங்கன்னு மேக்ரான் தரப்பு குற்றம் சாட்டுறாங்க. தான் சொன்னதுல எந்த பொய்யும் கிடையாது, இது நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்றாரு ஓவன்ஸ். இருந்தாலும் ஓவன்ஸினுடைய வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இன்னொரு பக்கம் மேக்ரான் தன்னுடைய மனைவி தொடர்பான அறிவியல் ஆதாரங்களை சமர்ப்பிக்க தயாரா இருக்காரு. அதனால இந்த வழக்குல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.